Hello friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பொரிவிளங்காய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. அரிசி ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். மற்றதெல்லாம் 50 50 கிராம் எடுத்துக்கலாம். பாசி பருப்பு எடுத்துக்கோங்க, வேர்க்கடலை எடுத்துக்கோங்க, மண்டவலம் 200 கிராம் எடுத்துக்கலாம். கூடவே பொரிகள் எடுத்துக்கோங்க, தேங்காய் ஏலக்காய் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரையிங் பேன் வச்சுக்கோங்க. இப்போ அரிசி நம்ம எடுத்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. அரிசியை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி நமக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். கறியை விடாமல் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க அரிசியை. ரொம்ப ஹையில் வச்சு வறுக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். பாருங்கள், அரிசி நமக்கு நல்லாவே பொரிஞ்சு வந்திருக்கு. இதை நம்ம தனி பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே எடுத்து வச்சிடலாம். அரிசி நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இதேமாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாசி பருப்பு எடுத்தாலும் இதை ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பு சீக்கிரம் ஃப்ரை ஆயிரும் நமக்கு. இது கூடவே பொரிக்கடலை எடுத்தோம்ல, இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பு லைட்டாக வறுந்த பிறகு பொரிக்கடலையும் ஆட் பண்ணி சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுந்தோடனே எடுத்துடலாம். இதையும் அது கூட ஆட் பண்ணிடுங்க, அரிசி கூட ஆட் பண்ணிடுங்க. கொஞ்சம் ஆறட்டும். எடுத்தெல்லாம் கடலை ஆட் பண்ணிக்கோங்க. கடலையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கடலை தனியாக வறுத்துக்கோங்க. கடலை வறுபட கொஞ்சம் லேட் ஆகும். இந்த அளவுக்கு கடலை வறுத்து எடுத்துக்கலாம். இது தனியாக எடுத்து வச்சுருங்க. தேங்காய் எடுத்தோம்ல, தேங்காயை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அந்த சூட்லேயும் தேங்காய் வறுந்துட்டால் போதும். அந்த ஈரப்பதம் போயிட்டாலே போதும். இப்போ தேங்காவையும் எடுத்துடலாம். இப்போ நம்ம சர்க்கரை எடுத்தோம்ல, இதை பொடி பண்ணி ஃபஸ்ட்டு கரைசல் எடுத்துட்டு அதை ஃபில்டர் பண்ணி பாகு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. கால் டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரையில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸி பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, இதெல்லாம் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆட் பண்ணிக்கோங்க.
இது கூடவே தேங்காய் ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை தோல் வந்து 1 2 ரிமூவ் பண்ணியிருக்கேன். இப்போ வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்சியில் நம்ம அரைச்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பிளேட்டில் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். சர்க்கரை கரைசல் எடுத்து வச்சோம்ல, இப்போ இதை ஃபில்டர் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பண்ணிக்கலாம். ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் ரெடி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இது ஸ்டிக்கியாக வந்தோடனே நம்ம இப்போ அரைச்சி வச்சோம்ல மிக்சியில், இதெல்லாம் போட்டு ஆட் பண்ணி உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். ஈஸியாக நம்ம அந்த பொரி விலங்காக பண்ணிடலாம். இது ஒரு உருண்டை சாப்பிட்டாலே உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இது கரையுது பார்த்தீங்களா? இப்படி கரையக்கூடாது, கொஞ்சம் ஸ்டிக்கியாக நிற்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல, இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து நீங்கள் ஸ்டவ்விலே வச்சு இதை கிண்டி எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு உருண்டை பிடிக்கவும் ஈஸியாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். 2 மினிட்ஸ் இதை ஆற வச்சுட்டு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரிசி பிடிச்சி வச்சோம்ல, அது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காவும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பிளேட்டில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக ஆறி இருக்குது, நல்லா ஆறலை, லைட்டாக ஆறி இருக்குது. இதை இப்போ வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதை லைட்டாக இதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். லேஸ் சூடாக இருக்கும்போதே பிடிச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க, அவ்வளோதான்.
பாருங்கள், டேஸ்டியான பொரிவிளங்காய் நமக்கு ரெடியாக இருக்குது. பிள்ளைகளுக்கு இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. ஹெல்த்தியான உருண்டை இது. டேஸ்டியான பொரிவிளங்காய், ஹெல்த்தியான ஸ்நாக் இது. ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் பிள்ளைகளுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இந்த பொரிவிளங்காய் recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.